ஒரு படத்துக்காக உயிரை பணயம் வச்சு உடம்ப வருத்தி காட்டுத்தனமா நடித்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மரியான். மரியான் படத்துல தனுஷ் கடல்ல ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கிட்டு உண்மையாவே கடலுக்கு அடியில போய் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு. இந்த சீன் ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பாலைவனத்துல எடுக்கப்பட்ட சிறுத்தை சீன்லையும் தனுஷை ஒரு கூண்டுக்குள்ள போட்டுக்கிட்டு சுத்தி மூணு சிறுத்தைய நடக்க விட்டுருக்காங்க. அந்த சிறுத்தை ஒன்றும் கிராபிக்ஸ்லாம் கிடையாது, உண்மையாவே மூணு சிறுத்தையை கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க. இது அவரே ஒரு ஸ்டேஜ்லயும் சொல்லியிருப்பாரு. இந்த சீனோட ஷூட்டிங் காலையில ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனா ஈவினிங் வரைக்கும் எடுக்கப்பட்டதா தனுஷ் சொல்லியிருந்தாரு. தனுஷ் உயிரை பணைய வச்சு நடிச்ச சீன்ல இதுவும் ஒண்ணு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கடின உழைப்பாளி அப்படின்னா எல்லாருமே விக்ரம தான் சொல்லுவாங்க. படத்தோட கதைக்கு தேவை இருக்கோ இல்லையோ, படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா விக்ரமோட உழைப்பு கண்டிப்பா அதுல இருக்கும். விக்ரம் நடிப்புல உருவான ஐ படம் ஞாபகம் இருக்குல்ல, அதுல விக்ரம் பயங்கர பாடி பில்டரா மஸ்குலரா தெரிவாரு. திடீர்னு பார்த்தா அப்படியே ஒல்லிக்குச்சியா தெரிவாரு. அந்த எலும்பும் தோலுமா இருக்கக்கூடிய விக்ரம் இருக்கார்ல, அந்த டிரான்ஸ்பர்மேஷனுக்கு அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள பயங்கர மஸ்குலராவும் தெரியணும், அதே நேரம் எலும்பும் தோலுமா தெரியணும். இதுக்காக விக்ரம் தண்ணி கூட ஒழுங்கா குடிக்காம வெறும் காய்கறிகளை மட்டுமே ரொம்ப நாட்களா சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. இதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல நிக்க கூட முடியாம விக்ரம் நிறைய வாட்டி மயங்கி விழுந்திருக்காரு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த படத்துல நடிச்சாராம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அவன் இவன். விஷால சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க. அவரை நிறைய பேர் கழுவி ஊத்திலாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா விஷால் உண்மையாவே ஒரு சூப்பரான கலைஞன். அவன் இவன் படம் பார்த்ததுக்கு அப்புறமா எப்படிதான் விஷால திட்டுறாங்களோ தெரியல, அந்த படத்துல அவர் அவ்வளவு அற்புதமா ஆக்ட் பண்ணிருப்பாரு. மனுஷன் தன்னோட வாயை மட்டும் கொஞ்சம் குறைச்சு பேசினா போதும், அடி வாங்குறத கம்மி பண்ணிக்கலாம். வாயை விட்டு தான் நிறைய இடத்துல வாங்கி கட்டிக்கிறாரு. பட் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு நான் விஷால சொல்லுவேன். விஷால் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தை தேர்ந்து நடிச்ச படம் தான் அவன் இவன். இந்த படத்துல விஷாலோட ரெண்டு கண்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு நடிச்சிருப்பாரு. இந்த படம் முழுக்க பாருங்க, அவரோட ரெண்டு கண்களுமே அப்படியே ஒரே பொசிஷன்ல இருக்கும். விஷாலோட கண்ணு இந்த மாதிரி தெரியறதுக்கு பாலா தான் அவரோட கண்ணை பிடிச்சி தச்சு வச்சாருலாம் நிறைய வதந்திகள் வந்துச்சு. அப்படி கண்ணை பிடிச்செல்லாம் யாராலையும் தச்சு வைக்க முடியாது அப்படின்னு ரீசெண்டா பாலாவே ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. ஆனா விஷால் இந்த படத்துக்காக தன்னோட கண்ணை பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அதனால விஷால் மைக்ரேன் அப்படின்ற ஒற்றை தலைவலியால இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாரணம் ஆயிரம். ஒரு காலத்துல ட்ரெண்ட் செட்டரா சூர்யா இருந்தாரு. நம்ம பசங்க பாதி பேர் ஜிம்முக்கு போக காரணமே வாரணம் ஆயிரம் சூர்யா தான். சூர்யா நடிப்புல ஒரு பிளாக் பஸ்டரான படம் இது. இந்த படத்துல சூர்யாவோட உடல் அமைப்பு பாருங்க, ஒவ்வொரு சீன்லயுமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுக்காக சூர்யா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் கால் ஷீட் கொடுத்திருக்காரு. அதுக்குள்ளேயே எக்கச்சக்கமான உடல் அமைப்புகளை இவர் மாத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பரத். பரத் நம்ம தமிழ் சினிமாவுல எப்போ ஒரு லவ்வர் பாயா இருந்தாரோ அப்பெல்லாம் தொடர்ந்து பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்துட்டு இருந்தாரு.
எப்ப ஆக்ஷன் ஹீரோவா மாறினாரோ அதோட அவரோட கெரியர் சோலி முடிஞ்சிடுச்சு. இருந்தாலுமே அவர் ஒவ்வொரு படத்துக்குமே பயங்கரமான உழைப்பை போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அப்படி அவர் அதிகமா உழைச்ச படம் தான் ட்ரிபிள் ஃபைவ். இந்த படத்துல பரத் தன்னோட உடம்புக்காக பயங்கரமா உழைச்சிருக்காரு. ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சுமே இந்த படம் ஹிட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். விஜய் நடிப்புல வெளியான குஷி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஷாம் அதுக்கப்புறமா ஹீரோவா மாறுறாரு. தொடர்ந்து நல்ல படங்களை கொடுத்துமே ஒரு கட்டத்துல மார்க்கெட்டை இழக்கிறாரு. அதுக்கப்புறமா இவரோட நடிப்புல வெளியான ஆறு மெழுகுவர்த்தி அப்படின்ற படத்தை பார்த்திருக்கீங்களா? இந்த படத்துக்காக தன்னோட உடம்ப ரொம்ப வருத்தி நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல தன்னோட கண்களை வீங்க வைக்கிறதுக்காக மட்டும் கிட்டத்தட்ட ஷாம் பத்து நாட்கள் தொடர்ந்து தூங்காம இருந்ததா அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இருந்தாலும் படம் ஃபிளாப் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.